எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையால் என்று பரிவோடு மருந்து அல்சயம் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று 2/10/2025 காந்தி ஜெயந்தி மற்றும் தசமி திதி. நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி தசமி திதி மதியம் 3 மணி 45 நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம். யோகம் சுகர்மம் நாம யோகம். கரணம் கரசை கரணம் மதியம் 3 மணி 45 நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இந்த மாதம் ஃபுல்லாவே நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா கடன் அடைய எளிமையான பரிகாரம் அப்படிங்கிற டைட்டில் தான் இந்த மாதம் ஃபுல்லாக வரப்போகுது. ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து சின்ன மாற்றங்கள் செஞ்சாவே கடன் ஈஸியாக அடைஞ்சிரும். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க, மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்க நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் விரைவில் அடையணும்னா பேர்ச்சம்பழம், கடலை முட்டாய், மாதுளை பழம் அல்லது மாதுளை ஜூஸ், இலை வடகம், தட்டு வடகம் சொல்லுவாங்க, இழந்த வடைன்னு சொல்லுவாங்க, அது பலாப்பழம், கொழுக்கட்டை, கரும்பு ஜூஸ், கடலை மாவு பொருட்கள், டீ சாப்பிட்றது, கல்கண்டு, மைசூர் பாக், மாம்பழம், இதெல்லாம் தவிர்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் வந்து கடன் அடையும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவுப் பொருட்கள் வந்து ஆகாதது, நெகட்டிவான எனர்ஜியை வந்து கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலை மிட்டாய், பேரிச்சம்பழம்னா உடம்புக்கு சக்தி தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனாலும் இந்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நெகட்டிவாக செயல்படும். ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக இந்த உணவுப் பொருள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொன்ன உணவுப் பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, பேரிச்சம்பழம், கடலை மிட்டாய், மாதுளை, இலை வடகம், பலாப்பழம், கொல்கட்டை, கரும்பு ஜூஸ், கடலை மாவு பொருட்கள், பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி, டீ சாப்பிட்றது, கல்கண்டு, மைசூர் பாக்கு, மாம்பழம். இந்த உணவுப் பொருள் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதை தவிர்க்க வேண்டும். அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சாப்பிடுவாங்க. கடலை மிட்டாய், பேரிச்சம்பழம்னா டெய்லி சாப்பிடக்கூடிய டீ சாப்பிட்றது. ஸோ டீக்கு பதிலாக காஃபி சாப்பிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த உணவுப் பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட கடன் அடையிற வரைக்கும் அட்லீஸ்ட் சாப்பிடாம இருந்தால் நல்லது. இல்லை தவிர்க்க முடியலன்னா வாரம் ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு தடவை அல்லது மாதம் ஒரு முறை சாப்பிட்டாவே போதுமானது. டெய்லி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடன் அடையிறது தாமதமாகும். இன்றைய ராசி பலன்கள் நம்ம ராஜநிலை எண்களோட ராசி பலன் தான் பார்க்குறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வந்து வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கரை பயன்படுத்தி உங்களோட மணிக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான உங்கள் ராசிக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நடக்கும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 02. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை எழுதுங்க. கண்டிப்பாக பிரபஞ்சத்தோட அருளால உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளா அமைய நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.